நம்ம இலக்கியா இப்படி ஒரு மாஸ்டர் பிளானை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நம்ம இலக்கியா கிட்ட சவால் விட்டா, இந்த குடும்பத்தை பிரிக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை பிரித்தா என்னாகும்? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி செத்து போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உடம்பு வீக்காக இருக்குது. ஏற்கனவே மினி ஹார்ட் அட்டாக் வேறு வந்திருக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே கிடையாது, நம்ம அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாக்கர் சாவி இருக்கு இல்லையா, லாக்கரில் இருக்க மொத்த நகையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிடுறாங்க. அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி, அங்கே நகை இல்லை அப்படின்னு உடனே. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது எல்லாருமே கேட்குறாங்க, உங்ககிட்ட தான் லாக்கர் சாவி இருக்குது, அப்போ நகை எல்லாமே எங்கே போச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இலக்கியா தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஹைலைட்டு. அஞ்சலி உங்ககிட்ட தானே லாக்கர் சாவி இருந்துச்சு, அப்போ மற்றவங்க எல்லாருமே வந்து எடுத்திருப்பாங்களா? ஒரே ஒரு லாக்கர் சாவி தான், அது உங்ககிட்ட இருக்குது, அப்போது நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா நகையை எடுத்திருக்க, எங்கே வச்சிருக்க, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லிவிடு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அஞ்சலிக்கு என்ன பேசுறது என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. ஐயோ நான் எந்த நகையும் எடுக்கல, இந்த நகையெல்லாம் எப்படி காணாமல் போச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல கார்த்திக் வச்சிருக்க அந்த நம்பிக்கையை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடைக்க போகிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலிக்கு ஆப்பு தயாராக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.